ஹலோ எவ்ரிஒன், அனுபமா பரமேஸ்வரன் நடிக்கும் லாக்டவுன் திரைப்படம் வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் நடிகை அனுபமா பரமேஸ்வரன் கதையின் நாயகியாக நடித்துள்ள படம் தான் லாக்டவுன். சார்லி, நிரோஷா, பிரியா வெங்கட், லிவிங்ஸ்டன், லொல்லு சபா மன்றம் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. ரகுநந்தன் மற்றும் சித்தார்த் விபின் இசையமைச்சிருக்காங்க. கொரோனா காலத்தில் போடப்பட்ட லாக்டவுனை மையமாக வைத்து இந்த படம் உருவாகி இருக்கு. இதன் படப்பிடிப்பு முடிந்து ரிலீஸ் பணிகள் நடந்து வருது. ட்ரைலர் இன்று நவம்பர் இருபத்தி ஏழாம் அன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் ஏதோ ஒரு சம்பவத்தால் பாதிக்கப்பட்டுள்ள அனுபமா அதை வீட்டில் சொல்ல முடியாமல் தவிக்கிறார். இந்த சூழலில் லாக்டவுன் வேற போடப்படுகிறது. அனுபமாவிற்கு என்ன பிரச்சனை என்பதன் பின்னணியில் நடக்கும் கதையாகும் இந்த படம் இருக்கும் என தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்டுள்ளதாக ட்ரைலரில் குறிப்பிடப்பட்டிருக்கு. வரும் டிசம்பர் ஐந்து இந்த படம் ரிலீஸ் ஆகிறதாம். உங்களை யார் யாருக்கெல்லாம் அனுபமாவை ரொம்ப பிடிக்குமோ அவங்கள கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.